வித்யா ஜோதிகளெல்லாம் அப்படி கேட்கலையே, நீங்க ஏன் அப்படி சொல்றீங்க? சமயம் சம்பந்தமே இல்லாத ஏன் கேட்குறீங்க அப்படின்னு. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியம். நான் எதிர்பார்க்கல, என்னுடைய என்னுடைய அமைப்பாளர் அப்படி சொல்லுவார்னு எதிர்பார்க்கல. கொடுங்க, நான் ஒரு வார்த்தை பேசுறதா எழுப்பி கூட சொன்னார், நீங்க ஏன் இதே மாதிரி பிரச்சாரம் பண்றீங்க, எதுக்காக இப்படி பிரச்சாரம் பண்ணீங்க? எங்க வித்யா ஜோதிகள்லாம் வேலை ஒன்றும் கேட்கலையே, அவங்களுக்கெல்லாம் வேலையெல்லாம் அவங்க பாட்டுக்கு அவங்க திறமையில எடுத்துட்டு இருக்காங்க. இப்ப நம்முடைய வித்யாஜோதி ஒருத்தர் ஐபிஎஸ் ஆயிருக்கார். நம்முடைய இது வளர்மதி படிக்கிற ஒரு மாணவி நீதிபதி ஆயிருக்காங்க. இப்படி நிறைய பேர் வேலையில போயிட்டு இருக்காங்க. நீங்க சமயத்துக்கு வர்றத பட்டம் வாங்கிட்டு வேலை கிடைக்கிறதுக்காக இல்லை. ஆனா சமயத்துக்கு வந்தாச்சுன்னா, சமய ஆசிரியரா இருந்தாச்சுன்னா நமக்கு பலன் கிடைக்குதா இல்லையா? கிடைக்குது. அரசாங்க வேலை கிடைச்சதுன்னா என்ன கிடைக்கும்? துட்டு கிடைக்கும். என்ன ஒரு லட்சம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வந்துடும் வச்சுக்கோங்களேன், இல்லை ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் வந்துடும். இப்ப நேற்றுக்கு வந்திருந்த சுவாமி என்கிட்ட கேட்டார், அது நேர்மையா இருக்கணும்னு என்ன கண்டிப்பு அப்படின்னு சொல்லி. அப்போ நேர்மையா இருந்தாச்சுன்னா நல்லது தானே. நேர்மையா இருந்தாலும் நேர்மையா இல்லாதவன் வந்து சம்பாதிக்கிறான் அப்படின்னு சொல்லி நிறைய சம்பாதிக்கிறானே அப்படிதானே. நேர்மையானவங்க நிறைய சம்பாதிக்கிறானா, நேர்மை இல்லாதவன் நிறைய சம்பாதிக்கிறானா? நேர்மை இல்லாதவன் நிறைய சம்பாதிக்கிறான், உண்மைதானே. ஆனா எவனாவது அந்த சம்பாதிக்கிற பணத்தை கொண்டு போக முடியுதா? ஒரு பைசா கொண்டு போக முடியுமா? முடியாது. அப்போ உனக்கு எது கொண்டு போலாம்? எது நம்ம கூட வரும்? மீதி எல்லாம் எதுக்கு எங்க விட்டுட்டு போக வேண்டியதான், இங்க உடம்போட விட்டுட்டு போக வேண்டியதான். பணம் எல்லாம் கொண்டு போக முடியுமா? நகையெல்லாம் கொண்டு போக முடியுமா? சுடிதாரு, பட்டுச்சாரி, ஒண்ணும் வராது, ஒண்ணும் கொண்டு போக முடியாது. இல்ல நெருங்கின சொந்தத்துல ரெண்டு பேரும் வார்த்தை கூட்டிட்டு கூட்டிட்டு போக முடியுமா? ஒண்ணும் வராது. ஆனா எது வரும்? சமயப்படுத்தின புண்ணியம் வரும் இல்லையா? நான் கல்யாணம் பண்ணிருக்கேன், எனக்கு ஒரு கணவன் இருக்கா, இது இருக்க, மனைவி இருக்கா, ரெண்டு மூணு குழந்தைகள் இருக்கு, யாரா கூட வருவாங்க. நான் சமயம் நடந்தா அந்த புண்ணியம் கூட வரும் இல்லையா? அதனால சமய ஆசிரியர்களுக்கெல்லாம் என்ன இருக்கு? அதனுடைய பலன் இருக்கு. ஆனா அது என்ன பலன்னா, இப்ப அந்த சுயநலம் சுயநலம் சொல்றாங்க இல்லையா, நல்லா நம்ம ஞாபகம் வச்சிருக்கணும். எதை சுயநலம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, உடம்பை நான் என்று நினைத்து இந்த உடம்புக்கு பயன்படியான வேலை செய்யறவங்களாம் சுயநலவாதி. யாரெல்லாம் நான் ஆத்மாங்கிறதை உணர்ந்து விட்டு ஆத்மாவுடைய முன்னேற்றத்திற்காக வேலை செய்கிறாங்களோ அவங்கெல்லாம் பொதுநலவாதிகள். ஏன்னா ஆத்மா ஒன்றுதான், பரம்பொருள் ஒன்றுதான், அது எல்லா இடத்திலும் இருக்கிறது. ஸோ அந்த பரம்பொருளை அறிவதற்காக அந்த முயற்சியில் ஈடுபட்டான்னா அவன் தான் பொதுநலவாதி. சுயநலவாதினா யாரு? கூட நான் இந்த உடம்புன்னு நினைச்சிட்டு இந்த உடம்பை வளர்க்கறதுக்கு போட்டுட்டோ பம்பாட்டெல்லாம் சாப்பிட்டு கூட்டு கூட்ட ஆகிட்டு இருந்தாங்கன்னா அவன் சுயநலவாதி. இல்ல ஆத்மாவுக்காக, ஆத்மாவை வளர்ப்பதற்காக நான் தேவாரம் பாடுவேன், திருவாசகம் பாடுவேன், சமயம் நடத்துவேன்னு சொன்னா அவன் யாரு? பொதுநலவாதி. புரியுதா இப்போ? அப்ப நாமெல்லாம் சுயநலவாதியா பொதுநலவாதியா? பொதுநலவாதி இல்லையா? பொதுநலவாதியா இருந்தா இது நமக்கு பலன் கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. பலன் எங்க கிடைக்கும்? இங்க கிடைக்காது. எங்க கிடைக்கணுமோ அங்க கிடைக்கும். இங்கே பேங்க்ல போடுற பணத்தை அங்க போய் ஏடிஎம் கார்டு சொல்லி ஒண்ணு எடுக்க முடியாது. இங்க உள்ள ஏடிஎம் கார்டு அங்கே செல்லாது. இந்த லோகத்திலையும் செல்லாது, சொர்க்கத்திலையும் செல்லாது, நரகத்திலையும் செல்லாது. ஆனா இங்க சமய ஆசிரியர் ஏடிஎம் கார்டு வச்சிருந்தீங்கன்னா நீங்க அங்க மேல போகும்போது சொர்க்கத்துல போனாலும் இடம் உண்டு, நரகம் பக்கம் போகவே தேவையில்லை. அதனால இந்த புண்ணியம் இந்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதோட இன்னொரு விஷயம் கூட, நாம தியாகம் பண்றோம் தியாகம் பண்றோம் சொன்னாரு. என்ன தியாகம்? கொஞ்சம் கூட நாம தியாகம் இல்லை, இன்னும் கொஞ்சம் அதிகம் தியாகம் பண்ணணும். அதாவது நாம கொஞ்சம் பேர் முடிஞ்சவங்க கொஞ்சம் முழு நேரமாக நாம சமய பணிக்காக நாட்டு பணிக்காக இறங்கணும். பாருங்க எத்தனை பேர் ஒருத்தர் சொல்றான், அறிவிக்கிறான், இந்த பாரத நாட்டுல ரெண்டு லட்சம் பேர் உயிரை கொடுக்க நாங்க தயாரா இருக்கோம். யார் சொன்னாங்க தெரியுமா? கேள்விப்பட்டீங்களா? பாத்தீங்களா? அறிக்கை யார் சொன்னாங்க? முஸ்லீம் சொல்றான், ரெண்டு லட்சம் ஜிகாதிகள் நாங்க இருக்கோம். எப்ப நினைச்சாலும் நாங்க இந்த பாரத நாட்டை துவம்சம் பண்ண முடியும். ரெண்டு லட்சம் பேர் வர்றது நான் சொல்லி உயிரை கொடுக்க தயாரா இருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல முஸ்லீம் நாடு ஆக்குவோங்கிறான். அப்ப நாம என்ன பண்ணணும்? அல்லாஹ் சொல்லிக்கிறா. அப்ப நம்ம நம்முடைய பிள்ளைகளோ சொல்லாம இருக்கணும், நம்ம வேலை செய்யணும் வேண்டாமா? அதனால நாம வேலை பண்ணணும், நம்முடைய வருங்கால சந்ததியினருக்காகவும் நம்முடைய ஆத்ம நன்மைக்காகவும். சரியா? அதனால கொஞ்சம் பேர் இந்த நான் முன்னாடி ஒரு இது புஸ்தகம் வச்சிருப்பேன், அது தியாகியர் பட வேண்டும், தியாகியர் பட வேண்டும்னு ஒரு துணைப்பாட நூல் வச்சிருக்கோம் வளர்நிலைக்கு. படிச்சிருக்கீங்களா அந்த புத்தகத்தை? படிச்சு படிச்சு பேப்பர்ல எழுதுறதோட சரி, நானும் பார்க்கிறேன் ஏதாவது ஒரு தியாகிய படம் வருதுன்னு சொல்லி ஒன்றும் பார்த்த மாதிரி இல்லை. ஒரு பையன் சொன்னான், ஒரு பையன் சொன்னான், தியாகியர் பட வேண்டும்னா படிச்சிருக்க இல்லையப்பா, நீ ஆசிரமத்தில் சேர வேண்டியதுதான். அவன் சொன்னான், இல்ல சாமி கல்யாணம் பண்ணி தியாகிய படையை உருவாக்க போறேன்.
அவருக்கு இப்படி சொல்லி வந்து நாம எங்க போய் பரிசு அதனால கொஞ்சம் நாம மாத்தி சிந்தனை பண்ணலாம். அதோட இன்னொரு காரியம் நீங்க எல்லாம் பண்ணணும். சமய பாசிரியர் உங்க ஊர்ல இருக்கக்கூடிய அறுபது வயசுக்கு மேல உள்ளவங்களை இந்த பணியில இழுத்து விடுங்க. நேரம் போகாம பத்திரிகையை முதல் எழுத்து முதல் கடைசி எழுத்து வரை பண்ணி படிச்சுட்டு நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்காங்க. புண்ணியம் கிடைக்கும். அவங்களை இந்த பணியில சேர்த்து விட்டீங்கன்னா உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும், அவங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். இந்த முயற்சியை நீங்க பண்ணணும். அறுபது வருஷத்துக்கு மேல இருக்கக்கூடிய ஓய்வு பெற்றவர்களை நாம இந்த பணியிலே இழுத்து விடணும். விட்டாச்சுன்னா என்ன நன்மைன்னா அவங்களால நல்ல பாடம் எடுக்க முடியும். அவங்க பெரியவங்க வந்து பாடம் எடுத்தா மாணவர்களுக்கு கேட்க செய்வாங்க. மாணவர்கள் இப்ப நீ பன்னெண்டாம் கிளாஸ் உள்ள போய் ஒரு இடத்துல போய் பாடம் எடுத்தாச்சு, சமயத்துல போய் பாடம் எடுக்கும் போது இருக்க ஒரு அறுபது வயசு ஆள் வந்து பாடம் எடுக்க இருக்கிற வித்தியாசம் இருக்கா இல்லையா? அதனால அந்த மாதிரியானவர்களை நாம இங்க சேர்த்து விடணும். இப்ப நம்முடைய மாவட்ட அமைப்பாளர் கிழக்கு மாவட்டத்தில் பரிசு பெற்றவர்களுக்கு அறிவிப்பார். அதோட பட்ட விழா பற்றியும் அவர் உரையாற்றுவார்.